இப்போ பார்த்தீங்கன்னா அண்மையில அஸ்வத்தாமன் அப்படிங்கிற ஒருத்தவர் தமிழ்நாடு காங்கிரஸோட இளைஞரணி முதன்மை பொதுச் செயலாளர் அப்படிங்கிற ஒரு பதவியில் இருக்கவர் தான் அண்மையில அரசு செய்யப்பட்டிருக்காரு. இதுக்கு பின்னாடி பல விஷயங்கள் பேசப்படுது. கூட இருந்தே குழி பறிச்சிட்டார் அப்படிங்கிற ஒரு விஷயம்.
அஸ்வத்தாமன் இதுல வந்து இருக்காருன்னு இப்பதான் தெரிய வந்திருக்கே தவிர congress கட்சியில் இருக்கிறவங்க இதுல தொடர்பு இருக்குன்னு முன்னாடியே சொல்லிட்டாங்க.
ஆமா.
ஏன்னா ஸ்கிராப் அது இதுன்னுலாம் ஸ்கிராப் பிஸ்னஸ் அப்படின்னு சொன்னாங்க. இன்றைக்கு இருக்கிற குறிப்பா பறையர் சமூகத்தில் இருக்கட்டும், இல்லை ஊராட்சி மன்ற தலைவர்களாக இருக்கட்டும், பல பேர் படுகொலைக்கு காரணமாக அமைந்தது அந்த ஸ்கிராப். படுகொலை நடந்தவுடன் இது வந்து ரவுடிக்குள் மோட்டிவ் அப்படின்னு சொன்னாங்க. இதுல அரசியல் காரணங்கள் இல்லைன்னு வேற முதல்லயே சொல்லிட்டாங்க.
ம்.
ஒரு ரவுடி உருவாவதும், ஒரு ரவுடி வளர்வதும், ஒரு ரவுடி சாவதும், ஒரு ரவுடி ஜெயிலுக்கு போவதும், ஒரு ரவுடி குண்டாசுக்கு போறதும், ஒருத்தர் என்கவுண்டர் நடக்கிறதும் எல்லாமே அரசியல் தான். அரசியல் இல்லாம இந்த சமூகத்துல எதுவுமே இயங்காது. கடைசியில் ஒரு 22 பேர் கைதுல 21 பேரை கணக்கு காட்டி அதுக்கப்புறமா திடீர்னு police வந்து அஸ்வத்தாமன்றவரை கைது பண்றாங்க.
கைது பண்ணி
இறப்பு நடந்த அந்த சம்பவம் நடந்து 7 நிமிடத்தில் ஒரு ஸ்டேட்டஸை அவர் வைக்கிறாரு. இது அஸ்வத்தாமனோடு நிற்குமா அப்படின்னு ஒரு கேள்வி.
அதான ஒரு கேள்வியா இருக்கு. ம்.
இது பல மர்ம முடிச்சுகளை கொண்ட வழக்காத்தான் இது இருக்கு. அஸ்வத்தாமனை தாண்டி இப்போ போகணும்னா யார்கிட்ட போகணும்? அந்த கட்டளையிட்ட நபர்கள் கிட்ட போகணும். நேற்று கூட்டத்துக்கு வந்தவங்க, நேற்று ஆர்ப்பாட்டத்துக்கு வந்தவங்க எல்லாருக்குமே தெரியும். ஒரு 2-3 காமன் பேரை எல்லாருமே சொல்றாங்க. இதற்கு எல்லாத்தையும் கட்டுப்படுத்துகிற ஒரு சக்தி தமிழ்நாட்டில் இதற்கு பின்னால் இருந்திருக்கிறது என்பது நிதர்சனமான உண்மையா இருக்கக்கூடும்னு எல்லாரும் சொல்றது இருக்க வாய்ப்பு இருக்கு.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இந்த சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் புரட்சி தமிழகம் கட்சியின் தலைவர் மற்றும் வழக்கறிஞர் திரு airport moorthy அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்குங்க.
நம்ம பார்த்துருப்போம், தொடர்ந்து நம்ம armstrong படுகொலை அவர்களோட அந்த வழக்குல திடீர் திருப்பம் சொல்லி நிறைய பிரேக்கிங் நியூஸ் பார்த்துட்டே இருப்போம். திடீர்னு பார்த்தீங்கன்னா திமுகல ஒரு புள்ளி மாட்டியிருக்காரு, அதிமுகல அடுத்து ஒருத்தவங்க இருக்காங்க, பாஜகவை சேர்ந்த அஞ்சலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரை வந்து தொடர்ந்து பட்டியலிட்டுட்டே வந்தாங்க. இதுல தமிழ் மாநில congress கூட அடிபட்டது. சொல்லப்போனால் congress தான் வந்து எங்கள் கட்சிக்கும் இந்த படுகொலைக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் காலர் தூக்கிட்டு செல்வ பெருந்தகையெல்லாம் அதிகமாக பேசிகிட்டு இருந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா அண்மையில் அஸ்வத்தாமன் அப்படிங்கிற ஒருத்தவர் தமிழ்நாடு காங்கிரஸோட இளைஞரணி முதன்மை பொதுச் செயலாளர் அப்படிங்கிற ஒரு பதவியில் இருக்கவர் தான் அண்மையில் அரசு செய்யப்பட்டிருக்காரு. இதுக்கு பின்னாடி பல விஷயங்கள் பேசப்படுது. கூட இருந்தே குழி பறிச்சிட்டார் அப்படிங்கிற ஒரு விஷயம். இது ஒரு கேள்வியாக இருக்கும்போது இன்னொரு கேள்வி என்ன வருது அப்படின்னா, இங்கே வழக்கும் சரி இங்கே பிரச்சனையும் என்ன அப்படின்னா, armstrong அவர்கள் படுகொலை செய்யப்பட்டார் அப்படிங்கிறதான். அதை யார் செஞ்சாங்க, யார் செய்ய சொன்னாங்க அப்படிங்கிற ஒரு வழக்கை தமிழக அரசு வந்து மடைமாற்றி எங்கெங்கேயோ கொண்டு போகிறது, வேற வேற ஆங்கில அப்படிங்கிற மாதிரியான பொது கருத்துக்களை நிறைய பேர் வச்சுக்கிட்டு இருக்காங்களே.
congress கட்சி இந்த படுகொலையில் சம்மந்தம் இல்லைன்னு யார் சொன்னா?
ம். சம்பந்தம் இல்லை அப்படின்றாங்க. செல்வ பெருந்தகை சொன்னார்லண்ணே. ஆமா.
ஜனங்கள்லாம் வந்து ஒரு 2-3 கட்சியில் சொன்னாங்கல்ல.
ம்.
அஸ்வத்தாமன் இதில் வந்து இருக்காருன்னு இப்போ தான் தெரிய வந்திருக்கே தவிர Congress கட்சியின் இருக்கிறவங்க இதில் தொடர்பு இருக்குன்னு முன்னாடியே சொல்லிட்டாங்க.
ஆமா.
ஏன்னா ஸ்கிராப்பு அது இதுன்னுலாம் ஸ்கிராப் பிஸ்னஸ் அப்படின்னு சொன்னாங்க.
ஆமா.
இப்போ உடனே இந்த மெயின்ஸ்ட்ரீம் மீடியாக்கள் எவ்வளோ முட்டாளாக இருக்காங்க பாருங்க. ஸ்கிராப்னு பழைய பொருட்களை வாங்கி விற்பதில் தகராறு, ஏதோ இந்த பழைய துணிலாம் கொடுத்துட்டு பக்கெட்டு வாங்குறோம்ல, அந்த மாதிரிலாம் செய்தி போட்டாங்க. ஸ்கிராப்புங்கிறது பல நூறு கோடிகள் பொருளுகிற அந்த குறிப்பிட்ட ஸ்ரீபெரும்புத்தூர் பகுதியில் மட்டும் பல நூறு கோடி பெறுகிறது. இன்றைக்கு இருக்கிற குறிப்பாக பறையர் சமூகத்தில் இருக்கட்டும், இல்லை ஊராட்சி மன்ற தலைவர்களாக இருக்கட்டும், பல பேர் படுகொலைக்கு காரணமாக அமைந்தது அந்த ஸ்கிராப். இன்றைக்கி தமிழகத்திலங்க பொதுவாக இந்த அரசியல்வாதிகள், ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவங்க, அதிகாரத்தை மையத்தை நோக்கி இருக்கிறவங்க பெரும்பாலானவங்க லேண்டு புரோக்கர் தான். பெரிய பன்னாட்டு கம்பெனிகளுக்கு வந்து லேண்ட் புரோக்கர் பண்ணுறது, கம்பெனி வந்துட்டால் அதுக்கு ஆள் சப்ளை பண்ணுறது, ஆள் சப்ளைனா மேன் பவர் சப்ளை அது பண்ணுறது, அப்புறம் அவங்களுக்கு வேண்டிய லைசனிங் ஒர்க் பண்ணுறது, சொல்லப்போனால் வாட்ச்மேன் போடுறது வரைக்கும் வேலை தான்.
ம். ஆமா. எல்லாமே இங்க பார்த்துருவாங்க.
இது இவங்க தான் இப்படி இருக்காங்கன்னா, கம்யூனிஸ்ட் கட்சியிலேருந்து கூட ஒருத்தர் தலைவர் வந்து லேண்டு புரோக்கர் வேலை பார்த்ததை நம்ம பார்த்தோம்.
ம்.
அப்போது இது பல படுகொலைக்கு அது ஸ்கிராப் காரணமாக இருந்தது. அதையும் இடையில சொன்னாங்க. இப்போ இது வந்து அங்கே இருக்கிற காவல்துறை அதிகாரிகளாக இருக்கட்டும், மற்றவங்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் ஆளுங்கட்சியின் செல்வாக்கு இல்லாமல், இல்லை ஆளுங்கட்சியோடு இருக்கிறவங்க இதில் ஈடுபடாமல் அந்த விஷயத்தை நகர்த்த முடியாது. armstrong படுகொலையை பொறுத்தவரை பல்வேறு காலகட்டத்தில் பல்வேறான கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டது. படுகொலை நடந்தவுடன் இது வந்து ரவுடிக்குள் மோட்டிவ் அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்படின்னு பார்த்துட்டு அப்புறம் இவங்க ஒரு ரவுடி பட்டாலும் ஒரு ரவுடி பட்டாலும் அப்படிலாம் சொன்ன உடனே சமூகத்திலிருந்து மிகப்பெரிய எதிர்ப்பு வந்தது. எதிர்ப்பு வந்தவுடனே என்னடா இது எதிர்ப்பாகி போச்சே, அது மட்டும் இல்லாமல் இதில் அரசியல் காரணங்கள் இல்லைன்னு வேற முதல்லயே சொல்லிட்டாங்க.
ம்.
அரசியல் காரணம் இல்லைன்னு சொன்னால் ஒரு ரவுடி உருவாவதும், ஒரு ரவுடி வளர்வதும், ஒரு ரவுடி சாவதும், ஒரு ரவுடி ஜெயிலுக்கு போவதும், ஒரு ரவுடி குண்டாசுக்கு போகிறதும், ஒருத்தர் என்கவுண்டர் நடக்கிறதும் எல்லாமே அரசியல் தான். நீங்கள் இவங்க அரசியல்லாம் சார், ஒரு 10 ரூபா டீ ஒரு கடையில் 12 ரூபாய்க்கு விற்கிது, ஒரு கடையில் 15 ரூபாய்க்கு விற்கிது, ஒரு கடையில் 25 ரூபாய்க்கு விற்கிது. இது எல்லாமே அரசியல் தான். அதால் அரசியல் இல்லாமல் இந்த சமூகத்தில் எதுவுமே இயங்காது. அப்படி இருக்கிற போது இது அரசியல் படுகொலை இல்லை. ஏங்க, ஒரு அரசியல் கட்சி தலைவர் படுகொலை செய்யப்படுகிறார், ஒரு சாதாரண ஒரு ரவுடி அப்படின்னா கூட சரி இது ஒன்றையுமேப்பா கட்சியெல்லாம் இல்லைப்பா இவங்க ஏதோ பிரச்சனைப்பா அப்படின்னு சொல்லலாம். ஒரு அரசியல் கட்சி பிரமுகர், ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவர் கொல்லப்படுகிறாருன்னா அதில் வந்து police முதல்ல எடுத்த உடனே இதில் அரசியல் காரணங்கள் இல்லைன்னு சொன்னாங்க. சொன்னவர் உடனே மாற்றப்படுகிறார்.
ம்.
சொன்னது உண்மைன்னா அவர் தானே இருந்திருக்கணும், அவர் மாற்றப்படுகிறார்.
ஆமா.
அப்புறம் நீங்கள் வந்து என்ன பண்ணாங்க, அப்போ அந்த சமயத்தில் பொன்னை பாலு யார்ரா அவர்? செத்த ஆற்காடு சுரேஷோட தம்பிக்கு அண்ணனைக்கு வந்து அந்த சம்பவத்தில் armstrong அவர்கள் தொடர்பு இருக்குன்றதன் அடிப்படையில் இது நடந்ததுன்னு ஒரு வியூவை செட் பண்ணாங்க.
ஆற்காடு.
அது அப்புறம் தகர்ந்தது. அதுக்கப்புறம் வந்து திருவேங்கடம் தான் இதில் வந்து கூலிப்படையாக வந்தான், இல்லை இந்த படுகொலை சம்பவம் செய்வதில் அவன் கை தேர்ந்தவன், அவன் தான் A1, அவன் தான் முதல்ல போய் armstrong அவர்களை மூவ் பண்ணுறான் அப்படிலாம் சொன்னாங்க. அப்போ அவனை விசாரித்தா எல்லாம் தெரிஞ்சிடும், இவன் தான் ஹெட்டு அப்படின்னாங்க. கொஞ்ச நாள் அந்த தலையை காணாமல் போயிடுச்சு. அப்போது ஒரு மிகப்பெரிய சந்தேகம் இதில் கிளப்பப்பட்டது. ஏன்னா ஒரு நொட்டோரியஸ் கிரிமினல் மாதிரியா இருக்கிற திருவேங்கடத்தை எப்படியா ட்ரெயின்டு போலீஸ்காரங்க ஒரு 50 பேர் அம்போன்னு விட்டீங்க அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் எழுப்பப்பட்டது. அவன் ஒன்று கட்சி இடத்துலேருந்து 8 கிலோமீட்டர் தள்ளி போய் பிடிச்சதாகவும், அப்புறம் ஏதோ துப்பாக்கியில் சுட வந்தான், போனான் வந்தான்னு ஒன்று சொன்னாங்க. அப்போ அன்றிலிருந்து ஒரு மர்மம் முடிச்சு அவிழாமலே இருக்குது.
ம்.
திருவேங்கடத்திற்கு எல்லாமே தெரிந்திருக்க வாய்ப்பு இருக்குது. அவனை தான் ஆர்கனைஸ் பண்ண, அவனை பார்த்தான் இவனை பார்த்தான்லாம் சொன்னாங்க. அப்போ அவன் ஏன் வந்து சாகடிக்கப்பட்டான், இல்லை உயிர் போனது அப்படின்ற மாதிரி ஒரு சந்தேகம் இருந்தது. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, அஞ்சலைன்னாங்க. அப்போ bjp யில் இருக்கா, அப்புறம் மலர்கொடி, அவங்க 7 அதிமுக, அப்புறம் ஹரிஹரன் அப்படின்னாங்க, அப்புறம் அருள்னாங்க, அப்புறம் ஹரிதரன்னாங்க, அப்புறம் சிவான்னாங்க, அப்புறம் வந்து ஒரு குப்பை பொறுக்கிற ஒரு 3 பேர் கோடம்பாக்கத்தில் அவங்க என்னாங்க, அப்புறம் வந்து பிரதீப் armstrong ஓட சொந்தக்காரன் ஒரு எஸ்ஐ புள்ளன்னாங்க.
ம். அதிமுகல இருக்காங்க. ம்.
அதுக்கப்புறம் வந்து என்னென்னவோ சொல்கிறாங்க. கடைசியில் ஒரு 22 பேர் கைதில் 21 பேரை கணக்கு காட்டி, அதுக்கப்புறமா திடீர்னு police வந்து அஸ்வத்தாமன்றவரை கைது பண்ணுறாங்க.
கைது பண்ணிருக்காங்க.
அஸ்வத்தாமனை கைது பண்ணுவதற்கு சொல்லப்பட்ட காரணம் என்னன்னா, வந்து armstrong அவர்கள் இறப்புக்கு முன்னாடி அவர் வந்து வெளிநாடு போனதாகவும், இறப்பு நடந்த அந்த சம்பவம் நடந்து 7 நிமிடத்தில் ஒரு ஸ்டேட்டஸை அவர் வைக்கிறாரு.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு congress அறிக்கையை வைக்கிறாரு. அவரோட அவங்க வீட்டுக்கு இல்லை கட்சிக்காரர்களுக்கு தெரிகிறதுக்கே ஒரு 15 நிமிடங்கள் 20 நிமிடங்கள் ஆன நிலையில் எப்படி 7 நிமிஷத்தில் இவருக்கு தெரிய வந்ததுன்னு போலீஸே வெளியிட்டதாக நக்கீரன் பத்திரிகை இல்லை. ஏன்னா அவங்க கவர்மெண்ட் பத்திரிகை தானே, அது நக்கீரன் அரசு இதழ் மாதிரி தானே, அதெல்லாம் அவங்களே போட்டாங்க.
ம். ம். ஆமா.
சரி, இப்போது அந்த அஸ்வத்தாமன் என்ற நபர் இதில் வந்த உடனே ஒரு தமிழகத்தில் இருக்கிற அரசியல் புள்ளிகள், அதுவும் குறிப்பாக அந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் இருக்கிற 2-3 புள்ளிகள் கூட அஸ்வத்தாமன் நெருங்கி இருக்கிற புகைப்படத்தை போட்டு இவர்களுக்கு தெரியாமல் இது நடந்திருக்க வாய்ப்பில்லை அப்படின்னு சொன்னாங்க. இதற்கிடையில் திருமாவளவன் அந்த ப ரஞ்சித்தில் அந்த பேரணிக்கு அவர் என்ன சொன்னார்னு பார்த்தோம்.
ஓ.
அந்த பேரணி வந்து ஒரு மிகப்பெரிய ஒன்றும் அது ஒரு அரசுக்கு ஒரு நெருக்கடியெல்லாம் கொடுக்கல. ஆனால் பொதுமக்கள் மத்தியில், குறிப்பாக இந்த சமூக மக்கள் மத்தியில் திருமாவளவன் இதை சொல்லியிருக்க தேவையில்லை. நான் கூட வந்து ரஞ்சித்துக்கு ஒரு மாற்று கருத்தை வச்சேன்னு வச்சிங்களேன், திருமாவளவன் இதை சொல்லியிருக்க தேவையில்லை, என்னையா அது ஏதோ நம்ம சமூகத்திலேருந்து ஒரு ஆளை கொன்னுட்டாங்க, அதுக்கு ஒரு பேரணி, அதை வந்து போய் காசு வாங்கின்னு வந்தாங்க, போனாங்க, வந்தாங்க, யாரும் அதில் கலந்து கொள்ளாதீங்க அப்படின்னு சொன்ன உடனே பலர் சந்தேகத்தை ஏற்படுத்தினார்கள். உடனே திருமாவளவன் ஒரு இன்டர்வியூவில் பேசுகிறார். அது ஏற்கனவே எடுக்கப்பட்ட இன்டர்வியூ.
ஆமா.
அவங்க வந்து எப்படி சூழ்நிலை இருக்குதுன்னு பார்த்துட்டு இதை வெளியிடுவோம் அப்படின்ற மாதிரி வெளியிட்டதெல்லாம் தகவல் சொல்கிறாங்க. அதில் சொல்கிறாரு, நான் வந்து அந்த மாதிரி போக சொல்லலை, அது வேற ஒரு காரணம், ஏதோ காஞ்சிபுரத்துலேருந்து எவனோன்னு சொன்னால் நான் அவனுக்கு சொல்ல வேண்டியதை அதுக்கு போட வேண்டிய ஆன்சரத்துக்கு இதுக்கு போட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவரே ஒரு வார்த்தையை சொன்னார்.
ஆமா.
நான் ஏன் போகலைன்னா, திருமாவளவனும் சேகர்பாபுவும் இது சம்மந்தப்பட்டு இருக்கிறாங்கன்னு யாராவது கோஷம் போடுவாங்க, என்னைய வந்து எங்கள் ரெண்டு பேர் பேரையும் பயன்படுத்தி ஒருத்தர் யூடியூப்பில் பேசுகிறாரு, அது நம்ம ஏதோ ஒரு எழுத்தாளர், ஒரு பிஜேபிக்காரன்னு நினைக்கிறேன், வெளிப்படையாக பேசுகிறாரு.
ம். ம். ம்.
அப்படி இருக்கிற போது நான் அந்த ஊர்வலத்திற்கு போனால் வந்து எங்களுக்கு எதிராக, திமுகவுக்கு எதிராக, விசிகாவுக்கு எதிராக கோஷம் போட வேண்டி இருந்தால் ஒரு தர்ம சங்கடமான நிலைக்கு நான் போவேன்னு ஒரு பதறி போய் ஒரு பதிலை சொல்கிறார்.
ஆமா.
இது எல்லாம் நடந்து கொண்டிருக்கிற வேளையில் திருமாவளவனுக்கும் ரஞ்சித்துக்குமான சண்டை இதுன்னு இங்கே வந்து ஒரு போக்கை செட் பண்ணுறாங்க, அப்படிலாம் நாங்கள் இல்லை இல்லைன்னாரு. அதில் நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த பேரணி நடந்தது முடிஞ்சது. ரஞ்சித் தரப்பிலிருந்து அந்த பேரணி முடிந்ததிலிருந்து விடுதலை சிறுத்தைகளை பற்றியோ இல்லை அந்த பேரணி பற்றியோ யாருமே மூச்சு வெளியே விடலை. அவங்க வேலையை அவங்க பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
ஆனால் விடுதலை சிறுத்தைகள் சார்பாக மட்டும் வந்தவங்க போனவங்க எல்லாரும் வந்து ஏறி ஏறுன்னு ரஞ்சித்தை ஏறுறாங்க. உண்மையிலேயே வந்து ரஞ்சித் மீது ஒரு மாற்று கருத்து, ஒரு கருத்து முரண்பாடு இருந்த நான் கூட என்னையா பாவம் நம்ம பேசியிருக்க வேணாம் பொழுது இந்த ஆளை, என்ன இது அவங்கவுங்க இந்த மாதிரி கழுவி ஊத்துறாங்களே, நான் சொன்ன அரசியல் வேற, ஆனால் இவங்க சொல்கிற அரசியல் வேற.
ஆமா.
அப்போ அந்த திருமாவளவன் காணொலியிலே அவர் சொல்கிறாரு, என்னை வந்து ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாம், கேட்டிருந்தா நான் வந்து இதை எப்படி செய்யணும்னு பிளான் பண்ணி கொடுத்துருப்பேன், கொஞ்சம் சிறப்பாக இருந்திருக்கலாம் அப்படி இப்படின்னு அவர் ஏதோ அவரை கேட்காம இந்த சமூகத்தில் எதுவும் நடக்கக்கூடாதுன்ற மாதிரி அவர் சொல்கிறாரு.
ம். சொல்லியிருப்பேன்.
அவங்க ஆட்களும் அதை இதான் சொல்கிறாங்கன்ற போது இது ஒட்டுமொத்தமாக திருமாவளவன் கருத்து. நான் கூட நினச்சேன் கீழே பேசுகிறவங்களாம் இல்லை எங்கள் அண்ணனை கேட்காம எப்படி செய்யலாம், எங்கள் அண்ணன்கிட்ட வந்து கேட்டிருக்கணும்ல அப்படி இப்படின்னு பேசுனப்போ நான் நினச்சேன், என்னையா அந்த ஆள் ஏதோ அந்த அவங்க நீலம் பண்பாட்டு மையம் சார்பாக நடத்துகிறாரு, என்னமோ அவருக்கு நீங்கள் ஸ்பான்சர் பண்ணுற மாதிரி, ஐயோ என்ன கேட்காம நீ எப்படியா செஞ்ச அப்படின்ற மாதிரி இவங்க கேட்குறாங்களேன்னு பார்த்தா, அப்போ ஒட்டுமொத்தமானவர்கள் கருத்தும் திருமாவளவன் கருத்தோடு ஒத்து போகிற போது அது திருமாவளவன் கருத்தாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே இந்த சமூகத்தில் எது நடந்தாலும் என்னையை கேட்காம நீ யாரையும் ஒன்றும் கேட்கக்கூடாது, கேட்டால் அவங்க மனசு புண்படும்ல அப்படின்ற மாதிரி இவர் ஒரு கருத்தை சொல்கிறார். ஆனால் இதை செய்ய வைத்தவர்களே அவர்கள் தான் என்பது இவங்களுக்கு தெரியும்.
ம்.
அதால தான் அந்த பேரணி ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை என்று சொன்னாலும் இவர்கள் ரஞ்சித்தை தாக்குறாங்க. இந்த நிலையில அஸ்வத்தாமன் கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
கைது செய்யப்படுறாங்க.
இதற்கு முன்னாடியே அவங்க இந்த குற்றத்தில் ஈடுபட்ட அன்று இன்னைக்கு சிறையில் இருக்கிற ஒரு 2-3 பேர், 2 பேரோட பொண்டாட்டிகள் போய் என் புருஷனை கொண்டு வாங்க, என் புருஷனை கொண்டு வாங்க கஸ்டடி எடுத்து அப்படிங்கிற நிலையில் இன்றைக்கி அஸ்வத்தாமனின் அம்மா என் புருஷன் வந்து வேலூர் சிறையில் இருக்கார், அவர் இந்த கொலைக்கேஸில் வந்து கஸ்டடி எடுத்து அவரை என்கவுண்டர் பண்ண போகிறாங்க அப்படின்னு அந்த அம்மாவும் ஒரு மனு கொடுக்குது ஒரு 10-15 நாளைக்கு முன்னால்.
சரி.
அப்போது 15 நாளைக்கு முன்னாடி அவங்க மனைவிக்கு தெரிந்தது போலீஸுக்கு லேட்டாக தான் தெரிஞ்சிருக்கு. சரி, அவங்களும் வந்து ஏதோ விசாரணை பண்ண 2 தடவை விசாரணை பண்ண போனேன் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பிஎஸ்பி தொடர்ந்து ஆனந்தன் அவர்கள் ஒரு கருத்தை சொல்கிறாரு. இது மாதிரி வந்து இந்த பார் கவுன்சில் எலெக்ஷனில் armstrong சொன்னால் ஒரு 1000 ஓட்டுகள் இப்படி அப்படி மாறிவிடும், அது கூட ஒரு காரணமாக இருக்கலாம்ன்ற மாதிரி ஒரு சந்தேகத்தை கிளப்பினார்.
ம்.
அப்புறம் அது பல விஷயங்கள் அதில் நடந்தது. இப்போ அண்மையில் வந்து பால் கனகராஜ் கூட நேற்று விசாரணைக்கு போயிருக்கிறார்.
ஆமா.
அதில் பாருங்கள், ஏற்கனவே ஒரு முறை அவர் விசாரணைக்கு போயிருக்கிறார். அந்த விசாரணை ரகசியமாக வைக்கப்பட்டதாகவே இருந்திருக்கிறது. நேற்று தான் இவரும் சொல்கிறாரு, போலீஸும் சொல்லுது. அதே மாதிரி ஒரு இயக்குனர் போயிருக்காரு, திருமாவளவன் போயிருக்காரு, அப்புறம் பிஎஸ்பி கட்சியிலேருந்து ஒரு 2 பேர் வந்து போயிருக்காங்கன்னா அவங்க வந்து பாதிக்கப்பட்ட தரப்பு சார்பாகலாம் போயிருக்காங்க.
ம். போயிருக்காங்க.
இப்போ இது எதுவுமே வெளிவராத நிலையில் இன்றைக்கு அஸ்வத்தாமன் கைது செய்யப்பட்டவுடன் அவங்க ஃபாதருக்கு சம்மன் கொடுத்தாங்க, அவர் சம்மன் வாங்க மாட்டேன்ட்டார், அப்படி பிரச்சனை பண்ணார்லாம் செய்தி வருது. இப்போது இது அஸ்வத்தாமனோடு நிற்குமா
அதானே ஒரு கேள்வியா இருக்கு.
அப்படின்னு ஒரு கேள்வி.
ம். ம்.
நான் வந்து ஆரம்பத்துலேருந்து சொல்கிறேங்க. இப்போ நேற்று பிஎஸ்பி ஆர்ப்பாட்டம் பண்ணாங்கல்ல, என்ன கேட்டாங்க?
ஆமா.
போலீஸை யாரோ விமர்சிக்க வேணாம், அரசை யாரோ விமர்சிக்க வேணாம், விசாரணை எப்படி போகுதுன்னு பார்ப்போம், போன பிறகு நாம் வந்து சட்ட ரீதியாக அது எதிர்கொள்வோம். என்ன சட்ட ரீதியாக நம்ம எப்படி எதிர்கொள்வோம்? ஒரு ஃப்ரேம் பண்ணி ஒரு எஃப்ஐஆர் போட்டு ஒரு சார்ஜ் ஷீட்டை போட்டுடுறாங்க. அப்புறம் என்ன நடக்கும் அதில்?
இன்வெஸ்டிகேஷன் தான்.
அப்புறம் ட்ரையல் தானே.
ஆமா.
ஒரு கேஸில் ஒரு 30-40 பேரை சேர்த்தாலே அந்த கேஸ் வந்து முடிஞ்சிடும். அதில் ஒருத்தன் என்கவுண்டரில் வேறு செத்துட்டான். அப்போது நான் ஆரம்பத்திலேருந்து சில விஷயங்களை சொல்லின்னு வரேன். அதாவது அந்த சரண்டர் சம்மந்தப்பட்டது, அந்த சரண்டர் ஆனவர்களுக்கு police பாதுகாப்பு தரணும், அப்புறம் வந்து அந்த ஐ விட்னஸ்களுக்கு police பாதுகாப்பு தரணும்லாம் சொன்னேன். இன்னொன்று, நம்ம க்ளீன் அண்ட் ஃபேராக ஒரு பாயிண்ட்டை பேசிடுவோம். சும்மா இது வந்து நம்ம அவங்க மனசு வருத்தப்படும், இவங்க மனசு வருத்தப்படும், இல்லை அவங்கள வந்து இந்த அளவில் திட்டலாம், இவங்களை இந்த அளவில் திட்டலாம் அப்படின்ற தேவையெல்லாம் நமக்கு இல்லை.
ம்.
நம்ம வந்து ஒரு சமூகத்தின் பால் தான் நாம் இதை பேசுகிறோமே தவிர மற்றபடி நாம் வந்து யாரு கூடயும் தொழில் பார்ட்னரும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஆனால் இன்றைக்கு எல்லாருமே இதில் ஒருவித காம்ப்ரமைஸ் நிலைக்கு வந்திருக்கிறார்கள். இல்லை கொஞ்சம் சரி நடந்தது நடந்தது, சரி பார்ப்போம், நல்லா தானே போகுது விசாரணை அப்படின்னு அன்றைக்கு அந்த துக்க சம்பவம் நடந்த போது ஒருத்தங்க 2 பேர் தான் சொன்னாங்க, இது நல்லா தான் விசாரணை போகுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதில் ஒருத்தர் கூட நல்லா தான் போகுது, ஆனால் இவன்லாம் உண்மை குற்றவாளி இல்லைன்னு சொன்னார்னு வச்சிங்கன்னா, இன்றைக்கு ஆல்மோஸ்ட் எல்லாருமே வந்து இல்லை விசாரணை எப்படி போகுதுன்னு பார்ப்போம் அப்படிங்கிறதுல ஏதோ ஒன்று இருக்கிறதா தான் நான் பார்க்குறேன்.
ஆமா. ம்.
இப்போ நான் என்ன சொல்கிறேன், யாருன்னா என்ன நினச்சி போட்டோம், குற்றவாளிகள் போய் காவல்துறையில் சரண்டர் ஆகியிருப்பாங்கல்ல, யாராவது ஒருத்தர் பேசி தான் சரண்டர் பண்ணியிருப்பார்.
ஆமா.
சரி, ஒன்று அது அதை அந்த ஆள் யாருன்னு கூட நீங்கள் police சொல்ல வேணாங்க, அது கொஞ்சம் ரகசியமாக கூட வச்சுங்க. நீங்கள் எந்த police ஸ்டேஷனில் போய் சரண்டர் ஆகியிருப்பார்ல, இந்த அக்யூஸ்டுங்க போயிருப்பாங்கல்ல, அப்போ அங்கே ஒரு வெளியில் ஒரு சிசிடிவி கேமரா இருக்கும்ல, அவங்க உள்ளே போன பின்ன சார் இந்த மாதிரி சார் இந்த armstrong அவர்களை armstrong நாங்கள் போட்டது நாங்கள் தான் சார், இந்த மாதிரி சரண்டராக வந்துருக்கோம் சார், நீ ஏதாவது ஒன்று பேசியிருப்பாங்கல்ல, அந்த சிசிடிவி யாராவது வெளியிடுவாங்களா?
ம்.
யாருக்காவது தெரியுமா அது? ஆனால் பரவாயில்ல, வெளியில எல்லாம் பேசுகிறாங்க, பிஎஸ்பிக்காரங்களே பேசுகிறாங்க, அவங்க பெரிய பாளையத்தில் சரண்டர் ஆனாங்க, அவங்கள இங்கே எட்டணும், எங்கேயோ ஒரு இடத்துல சார் அவங்க கல்கத்தாவில் கூட போய் சரண்டர் ஆகிருக்கட்டும், சரண்டர் ஆகிறவங்க காவல் நிலையத்துக்கு முன்னால் ஒரு சிசிடிவி இருக்கும்ல, அதையே ஒன்றும் வெளியில்லை.
கண்டிப்பாண்ணே.
ஒரு இவன் தான் குற்றவாளி, இவன் தான் வெட்டினான், திருவேங்கடம் தான் மொதல் வெட்டு வெட்டினான்னு ஒரு வீடியோவை எடிட் பண்ணி வெட்டுற ஆள் அப்படியே ஒரு அம்புக்குறி நேராக அப்படி போட்டு அவர் கட்டத்தில் பெருசாக போட்டு இவர் தான் அவர் அப்படின்னு பொதுவாக ஒரு வீடியோவெல்லாம் வெளியிட்டாங்க.
திருவேங்கடம்.
அப்போ இது பல மர்ம முடிச்சுகளை கொண்ட வழக்காக தான் இது இருக்குது. நேற்று கூட்டத்துக்கு வந்தவங்க, நேற்று ஆர்ப்பாட்டத்துக்கு வந்தவங்க எல்லாருக்குமே தெரியும், ஒரு 2-3 காமன் பேரை எல்லாருமே சொல்கிறாங்க. அது இன்றைக்கு மீடியாக்களும் வெளியே வந்திருக்குது.
ம்.
ஆனால் அது சம்மந்தமான வந்து அதை நோக்கி விசாரணை போகுதா அப்படின்னு நமக்கு தெரியல. ஆனால் ஒட்டுமொத்தமான மக்களும் எதையோ ஒன்று பேசுகிறான். அப்படிங்கிற போது இன்றைக்கு வந்து இந்த ஸ்டேஜில் அஸ்வத்தாமனோடு நிற்கிது. அஸ்வத்தாமனை தாண்டி இப்போ போகணும்னா யாருக்கிட்ட போகணும்? அந்த கட்டளையிட்ட நபர்கள்கிட்ட போகணும்.
கண்டிப்பாண்ணே.
இதில் எனக்கு பேசிக்காக ஒரு நாம் சில விஷயங்களை தெரிந்தவர்கள் என்ற முறையில் நமக்கு என்ன ஒரு சந்தேகம்னா, அந்த அருள் கூட வந்து அஸ்வத்தாமன் தொடர்பில் இருந்தார், அந்த குற்றவாளிகள் எல்லாம் கூப்பிட்டு பேசினார், பணம் வந்து பரிவர்த்தனை நடந்தது, பணம் வந்து இவர் மூலியமாக அஸ்வத்தாமன் தான் கொடுத்தாருன்னு இன்றைக்கி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்கிறாங்க.
ம்.
அருள் வெரி ஃபஸ்ட்டு டேவே போலீஸோட பிடிக்கு போயிடுறாரு.
ஆமா.
அப்போது நீங்கள் 30 நாள் கழிச்சு தான் அருள் இந்த விஷயத்த சொன்னாரா? ஏன் முத நாள் விசாரணையும் அவர் சொல்லலையா? 2 நாளில் சொல்லலையா? கஸ்டடி 5 நாள் எடுத்தீங்களா, அதில் ஏன் அவர் சொல்லலை? அப்போ இப்போ சொல்ல வேண்டிய நிர்பந்தம் என்ன அவருக்கு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஏன்னா ஒரு புதுசாக ஒரு ஆள் மூலியமா அஸ்வத்தாமன் தொடர்புன்னா கூட நாம் வந்து சரின்னு சொல்லலாம். அருள் கூட ஒரு தொடர்பு இல்லை, அந்த அந்த 2-3 பேர் கூட அவங்கள கூட்டு போய் பார்த்தாரு பேசினாருன்னா அப்போ வெரி ஃபர்ஸ்ட் பேட்ச் அப்படி சொல்லுவோம்.
ம்.
ஃபர்ஸ்ட் பேட்ச் கூட தொடர்பு இருக்கிறவரை கண்டுபிடிக்கிறதுக்கு 32 நாள் ஆகுது. இதில் ஏதோ ஒரு முரண்பாடு இருக்கிறதா தோணுது இல்லை.
கண்டிப்பாண்ணே.
அது மட்டும் இல்லாமல் சம்போ செந்தில்னு ஒரு கேரக்டரை சொன்னாங்க.
அதுதான் என்னோட அடுத்த கேள்வியா வந்து நீங்களே வரீங்க.
ஆமாம், இது அங்கே போயிட்டாங்க, இங்கே போயிட்டாங்க, மலேசியாவில தான் வந்தான், இவன் வந்தான், சிந்து பார்த்தவன் அப்படி இப்படிலாம் சொன்னாங்கல்ல. இப்போ அதை பற்றி ஒன்றுமே தகவலே இல்லையே. அப்போ அவர் வந்து
கிட்டத்தட்ட தாவூத் இப்ராஹிம் அளவுக்கு அவர் அப்படியே ஃப்ரேம் பண்ணாங்க.
அவர் ஒரு பயங்கர பில்டப் கொடுத்தாங்க. அவர் வந்து இன்னொன்று ஃபேஸு, இன்னும் புது புது ஆப்பெல்லாம் வந்திருக்குல்ல பேசுறது, அதில் பேசுவார், இதில் பேசுவார், அப்படி பேசுவார், இப்படி பேசுவார் வந்துருந்தாங்க. கடைசியில் பார்த்தா ஒரு 5-4 லட்ச ரூபாய் என்னமோ வாங்கிட்டு தான் வெடிகுண்டு சப்ளை பண்ண சொன்னார்னு அந்த மனுஷனையும் அசிங்கப்படுத்தினாங்க. கேட்டால் சம்பவ செந்திலுக்கு மிகப்பெரிய கோட்டீஸ்வரர் அவர் அப்படிலாம் சொல்கிறாங்க.
சரி,
பொதுவாகவே ரவுடிகள் வந்து இன்றைக்கு வந்து வெல் செட்டில் தான் இருக்காங்கன்னா அது அவங்களோட தனிப்பட்ட முறையிலான செட்டில் கிடையாது.
வெல் செட்டில்டாக இருக்காங்க.
இந்த செட்டப்பே சேர்ந்து செட்டில் பண்ணத்தான் அது. அது நேச்சர்னு வச்சுங்க, அது எல்லாத்துலேயும் அப்படி தான் இருக்கும். அப்படி இருக்கிற போது இன்றைக்கு அந்த சம்பவ செந்திலோட பேர் வந்து எங்கேயுமே காணோம். இன்றைக்கி அஸ்வத்தாமனோடு நிற்கிது.
ம்.
அவங்க அப்பாவும் முரண்பட்டு நிற்கிறாரு, நாகேந்திரன் நிற்கிறார். இப்போது நீங்கள் சமூக வலைத்தளங்களில் அஸ்வத்தாமன் கூட ஒரு 2-3 பேர் தனித்தனியாக இருக்கிற மாதிரிலாம் போட்டு கூட இருந்தே கொன்னுட்டீங்களா, கூட இருந்தே குழி பறிச்சிட்டிங்க அப்படின்னு சொல்கிறாங்கல்ல.
குழி பறிச்சுட்டாங்க.
அப்போ கூட இருந்து குழி பறித்தது யார் என்ற ஒரு கேள்வி இன்றைக்கு எழுந்திருக்கிறது. அதோடு மட்டும் இல்லாமல் நாம் ஜென்ரலாக armstrong அவர்களை கொலை செய்வதற்கு யாரும் துணிச்சல் வராதுங்க. இயல்பாக பல விஷயங்களால் உள்ளடக்கிது, உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
சரி. ம்.
அப்படி இருக்கிற போது எல்லாத்தையும் சேர்த்து நாங்கள் பார்த்துக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு யாரோ ஒருத்தர் இவங்க எல்லாரையும் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம்.
கண்டிப்பா இவங்க எல்லாரோட மேலான ஒரு ஆளு தான் அது.
ஆமாம், நேரடியாக இப்போ வந்து அஸ்வத்தாமன் குடும்பத்திற்கும் armstrong அவர்களுக்கும் முரண்பாடு இருந்ததுன்றாங்க. முரண்பாடு இருந்தது தான். கிட்டத்தட்ட அவங்க வந்து இடையில ஒரு 10-13 வருடங்கள் வந்து அது இல்லாமல் இருந்தாங்க. அஸ்வத்தாமன் திருமணத்தில் தான் திருமாவளவன், செல்வ பெருந்தகை, அஸ்வத்தாமன் இவங்கெல்லாம் ஒன்றா மீட் பண்ணுறாங்க. அப்போ அதுக்கப்புறம் ஒரு நெருக்கம் வந்திருக்கலாம், இல்லை உள்ளுக்குள்ளே ஒரு வெஞ்சன்ஸ் வச்சுன்னு கூட இவங்க வந்து சும்மா உதட்டு அளவில் பேசின்னு இருந்திருக்கலாம்னு வச்சுங்க. அப்போ இது இதோட நின்றுடுமா? இதோட நின்றுருந்தா இந்த எஃப்ஐஆரை அந்த முடிச்சாச்சு, இவர் அஸ்வத்தாமன் தான் எல்லாத்துக்கும் காரணம், இவர் தான் காசு கொடுத்தாரு அப்படின்னு police முடிச்சிருக்கணும். ஆனால் இன்னும் முடியல, இன்னும் விசாரணை தொடருது.
ம்.
பிஎஸ்பி கட்சிக்காரங்களும் நேற்று கூட்டத்துக்கு வந்த தலைவர் மாதிரிலாம் கூட ஆமாம் விசாரணை வந்து நல்லா தான் போகுது, நாங்கள் வெயிட் பண்ணி பார்ப்போம். என்ன வெயிட் பண்ணி பார்க்குறதுக்குன்னா, இப்போ நம்ம ஆட்டோவில் ஒரு ரூட்டில் போக சொல்கிறோம், ஆட்டோக்காரர் கொஞ்சம் தூரம் போயினேங்கிறாரு. ஏங்க நான் சொன்ன இடம்னா நீங்கள் எங்கே போகிறீங்க, ஆட்டோவை திருப்புங்க அப்படின்னு ஆட்டோக்காரர்கிட்ட நம்ம சொல்லலாம், ஒரு டாக்ஸிக்காரர்கிட்ட சொல்லலாம், போலீஸ்கிட்ட சொல்ல முடியுமா?
ஆமா. ம்.
அந்த மாதிரி இன்றைக்கு வந்து பல விஷயங்களில் பல இடங்களில் இது வந்து சரி நடந்தது நடந்தது இருக்கட்டும் அப்படின்ற நிலைக்கு வந்திருப்பதாக நான் பர்சனலாக உணர்றேன். எனக்கெல்லாம் நேற்றுலாம் மிகப்பெரிய வருத்தம் தான். ஆனால் தலைவர்கள் மட்டத்தில் இல்லை பேசுகிறவர் மட்டத்தில் இருக்கிற காம்ப்ரமைஸ் இல்லை, சரி பார்ப்போம் என்கிற காம்ப்ரமைஸ்னா கூட தப்பாக நினச்சிப்பாங்க. பார்ப்போம் என்கிற நிலை அடிமட்ட தொண்டன்கிட்ட இல்லை.
கண்டிப்பாண்ணே.
எல்லாரும் கடுகன்னு இருக்கிறான். இல்லை இதில் வேறு விஷயம் நடந்திருக்கு. நீங்கள் Facebook, சோஷியல் மீடியாக்கள்லாம், வாட்ஸ்அப்பு அது இதுன்னு பாருங்கள். அது தப்போ சரியோ, நாம் என்ன சொல்கிறோம், அடிமட்ட தொண்டர்கள் சொல்வது சரியில்லைன்னா யாரும் சொல்ல வரல. உங்களுக்கு எப்படி தெரியும் இதுதான் 100% உண்மையெல்லாம் சொல்ல வரல. ஆனால் அந்த ஐயம் ஏற்படுகிற வகையில் பல சம்பவங்கள் நடக்குது. அதை தொடர் சங்கிலியாக போட்டு அவங்க பார்க்குறாங்கல்ல.
ஆமாம்.
அப்படிங்கிற போது அப்போ armstrong அவர்களை வந்து இந்த ஒரு ஈவு இரக்கம் இல்லாமல் இவ்வளவு பெரிய படுகொலையை நிகழ்த்தி விட்டு ஒரு சிலர் சர்வசாதாரணமாக இருந்திருக்காங்கன்னா, இதற்கு எல்லாத்தையும் கட்டுப்படுத்துகிற ஒரு சக்தி தமிழ்நாட்டில் இதற்கு பின்னால் இருந்திருக்கிறது என்பது நிதர்சனமான உண்மையாக இருக்கக்கூடும்னு எல்லாரும் சொல்கிறது இருக்க வாய்ப்பு இருக்குது.
ம்.
அதால் நாம் யாரை போய் குற்றம் சொல்லுவோம்? நாம் ஒரு police எஃப்ஐஆர் போடுறாங்க, police விசாரணை பண்ணுது, நம்ம என்ன தனியாரை கூப்பிட்டா நீ விசாரணை பண்ணணும்னு சொல்ல முடியும்? ஒன்று நம்ம சிஓபி விசாரணை பண்ணணும், இல்லை சிபிசிஐடி விசாரணை பண்ணணும், இல்லைன்னா சிபிஐ விசாரணை பண்ணணும். தமிழக அரசு கூட சிபிசிஐடி விசாரணைக்கு உத்தரவிட தான் நான் பார்த்தேன். அப்புறம் பார்த்தா ஒன்றும் நம்ம சிட்டி police தான், சிஓபி தான், சென்னை police தான் அதை விசாரிக்கிற மாதிரி தெரியுது. அதால் நாம் என்ன பண்ணணும்னா, நாம் யாரையும் இதில் குற்றம் சொல்கிறதுக்கு இல்லை. ஏன் குற்றம் சொல்கிறதுக்கு இல்லைன்னா, நம்ம யாரை நம்புறது, யாரை வந்து நம்ம குற்றம் சொல்கிறது அப்படிங்கிற ஒரு விரக்தியான மனநிலையில தான் நம்ம இருக்கிறோம்.
ம்.
அதால் எங்கேயாவது ஒரு கோயிலில் பொங்க கிங்க வச்சு அத்தா நீயே பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிற நிலையில தான் இந்த வழக்கு போகிறதா நான் பார்க்குறேன்.
கடைசி நிலை எப்படி தான் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஆமாம், இது ஒன்றும் அப்படி தான் போகுது.
ஓகேண்ணே, காத்திருந்து பார்ப்போம். காலம் எல்லாத்துக்கும் பதில் சொல்லணும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றிண்ணே.